இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னோடய சன் தான் சமைக்க போகிறாங்க. அவங்களுக்கு வேண்டியதை அவங்களே சமைச்சிக்கிறேன்னு கடைக்கு போயிட்டு நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அம்மா கொஞ்சம் தண்ணி மட்டும் வச்சு தாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அடுப்பு பற்ற வச்சுட்டு தண்ணி வச்சு கொடுத்தேன். தண்ணி கொதிச்சதுமே அதில் வாங்கிட்டு வந்த நூடுல்ஸை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலாலாம் இருக்கும் இல்லையா, அந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா இது வரைக்குமே கிச்சனில் நான் பசங்களை செய்யறதெல்லாம் விட்டதில்லை. ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதால தான் இன்றைக்கி விட்டேன். நூடுல்ஸ்னால் என்னோடய பசங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒன்று. சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் நூடுல்ஸ் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்டில் இது மாதிரி சின்ன பசங்க சமையல் செஞ்சுருக்காங்களா? அப்படி சமையல் செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுடைய நேமை கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்டுருங்க. கூடவே என்ன சமைச்சாங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்டுருங்க. பேரண்ட்ஸ் கண்டிப்பாக கூட இருக்கணும் பசங்க சமையல் செய்யும் போது, ஏன்னா புதுசாக செய்கிறாங்க இல்லையா. இன்றைக்கி என்னோடய சன் ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.